sani peyarchi 2025 March 29. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் 12 ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்கும். இந்த 30 வருடத்தில் அஷ்டம சனியாக 2.5 வருட காலங்கள், ஏழரை சனியாக 7.5 வருட காலங்கள், இந்த 10 வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து 30 வருடத்துக்குள்ளே வரும், 30 வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று 30 32 வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் 60 வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது 90 வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். 90 வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் 100 அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 30 வருடத்தில் 10 வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக dhanusu ராசியையும், இந்த 3 இடங்கள்ல பார்க்குறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி dhanusu ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த 7.5 வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். 19 வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. dhanusu rasi மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கு சனி பெயர்ச்சி, அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனி கெடுத்துருமா, கஷ்டத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி கிடையாது. எப்போ ஏழரை சனி இந்த தனுசு ராசிக்கு விடுதலை ஆச்சோ அப்பத்திலிருந்தே சனி பகவானுடைய பிடியில நீங்கள் இல்லை. இந்த ஏழரை சனி விடுதலை ஆகியும் எனக்கு கஷ்டம் தீரலை, இன்னமும் அப்படியே இருக்குது அப்படின்னாக்கா அது தசா புத்தி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆயிட்டாங்க. ஏன் இது வரைக்கும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்கல அப்படின்னாக்கா, இந்த ஏழரை சனி முடிவுக்கு வந்த பிறகு 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார். விழுந்துட்டேன் கீழே, எந்திரிக்கிறதுக்காட்டியும் அந்த குரு பகவான் போய் மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார். ஒரு கடன் பிரச்சனை கொடுத்தது, உடல்நிலை பிரச்சனை கொடுத்தது, ஏழரைல எல்லாத்தையுமே கொடுத்தது. அந்த ஏழரைலேருந்து இப்போதான் எனக்கு அந்த ஏழரை சனி விடுதலை ஆச்சு மூச்சு விடுறத்தங்காட்டியும் 6ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் போயிட்டார். அப்போ பொருளாதார தட்டுப்பாடு கண்டிப்பாக கொடுக்கும். பணம் எங்கே இருக்குன்னே தெரியல. இது ஏழரை சனி முடிவானா ஒரு பணம் வந்துரும்னு நினச்சோம், அது வரல.
ஒரு கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நினச்சா அது தீரலை, மேலே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த தனுசு ராசியில் இருக்கிறாங்க. ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, சனி தசை நடக்குது, என்னென்னமோ நடக்குது. உங்களோட சுய ஜாதகத்தில் என்ன வேணால் நடக்கலாம். சனி தசை வராது உங்களுக்கு. இருந்தாலும் இது மாதிரியான அவயோக தசைகள் எந்த தசைகள் நடந்தாலும் சரி, ஏழரை சனியில பாடாப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது விடுதலான பிறகு அந்த தசைகள் அவயோக தசையாக இருந்தால் கூட கோச்சாரத்தில் சுப கிரகம் சொல்லக்கூடிய பொதுவாகவே ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கிரகம் எது அப்படின்னாக்கா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதாவது பண வரவை கொடுக்கக்கூடிய கிரகம். ரிஷபராசிக்கோ இல்லை துளாராசிக்கோ நன்மை செய்யாதவராக இருந்தாலும் அந்த குரு வந்து கோச்சாரத்தில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான். அது நல்லா இல்லைன்ற பட்சத்தில், மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் அப்போ கெடுபலன்கள் அது கொடுக்காது, ஆனால் தசை கொடுக்கும். அது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்துல சனி, கல்வி சொல்லக்கூடிய இடம், வண்டி வாகனத்தை சொல்லக்கூடிய இடம், இடத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அதே இடத்துல இப்போ சனி பகவான் டிராவல் ஆகிறார். இப்போ இடம் சார்ந்து நல்ல ஒரு லாபம் இந்த இடத்துக்கு வந்து. ஆனால் அஸ்தங்கமாகக்கூடாது, வக்கரமாகக்கூடாது, உங்கள் லக்கணத்துக்கு 6, 8 இருக்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா இப்போ யோகத்தை கொடுக்கும். இந்த டைம் வந்து ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும். அது மாதிரி நம்ம எடுத்து சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் 4ஆம் இடத்துல பயிற்சி ஆனாலும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராசிக்கு 6ஆம் இடம், ராசிக்கு 6ஆம் இடத்தை பாவகிரக பார்வை இருக்கு. பாவகிரகம் இருந்தாலோ பாவகிரக பார்வை இருந்தாலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல 7ஆம் பார்வையா சனியுடைய பார்வை, உங்க ராசிக்கே சனியுடைய பார்வை. 6ஆம் இடத்துக்கு வந்து சனியுடைய பார்வை 3ஆம் பார்வையாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து சுபகிரகம் இப்போதைக்கு கோச்சார ரீதியாக இல்லை. ஏன்னா குரு அப்படிங்கிறது 7ஆம் இடத்துக்கு போயிடுவார், உடனே வந்து பயிற்சியாகி 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மே மாசத்துல வந்தால் கூட ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடியே அதனோட வைப்ரேஷன் காட்ட ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட அது வந்து பயிற்சி ஆன மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். அப்போ சனியுடைய பார்வை குருவுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. நேராக 7ஆம் இடத்தை போய் உட்காந்துருவாரு இந்த குரு பகவான். பொதுவாகவே 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. அது குருவுடைய பயிற்சியில். அது உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அவர் தான், 4ஆம் அதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் அவர் தான். ஏன் யோகாதிபதினு சொல்றேன்னா ராசியாதிபதி அவர் வந்து கெடுக்க மாட்டார். அப்போ அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கலாம். உங்க ராசிக்கு 6ஆம் இடமாக வர்றதுனால கடன் பிரச்சனைகள் தீரும்.
நோய் இருந்ததுன்னா கிளியர் ஆகும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். இது வரைக்கும் ஏழரை சனிக்கு பிறகு, ஏழரை சனி விடுதலையான பிறகு எனக்கு கடன் பிரச்சனை தீரல. அது காரணம் என்னன்னாக்கா ஏழரை சனி கிடையாது. உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு சனி பகவான் போன பிறகு அவரோட பிடியிலேருந்து நீங்கள் இல்லை, தசாபுத்தி ரீதியாக தான் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது சரியில்லாமல் ஏழரை சனியில் பட்டப்பாடு அதுலேருந்து விடுதலை ஆகாமல் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல குரு பகவான் போய் மறைவு, அதுவும் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்கள், இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து வந்த நபர்கள் இப்போ ரிலீஃபு. வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய நெருக்கடியை பார்த்துருப்பீங்க, அந்த நெருக்கடிகள் இருக்காது. படிப்பு ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும், மன அழுத்தம் விலகும். நிறைய தடைகள் இருந்தது இல்லையா, அந்த தடைகள் இருக்காது. சனி பகவானுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. இது வந்து ஒரு சில மன அழுத்தத்தை கொடுக்கும், பதட்டத்தை கொடுக்கும். எதையுமே பொறுமையாக நிறுத்தி நிதானமாக யோசித்து செஞ்சீங்கனாக்கா எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து கனவு தொல்லைகள் அடிக்கடி வரும். என்ன மாதிரியான கனவு வரும் அப்படின்னாக்கா பாம்பு தொத்துற மாதிரி, பாம்பு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, அது மாதிரியான கனவுகள் வரும். அது கூட வயசானவங்களுக்கு நிறைய பேருக்கு வரும் அது மாதிரி. ஏன்னா இது வந்து சனி பகவானுடைய பார்வை அந்த ராசிக்கு இருக்குது இல்லையா, அது நல்லது கிடையாது. இரண்டாம் அதிபதி 3 குடையவர். இந்த கிரகத்தோட பார்வை அந்த அளவுக்கு நல்லது செய்யாது, பதட்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். எதையுமே எடுத்தறிஞ்சு பேசாதீங்க, வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டங்களில். சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கூட வண்டி வாகன சேர்க்கை கொடுப்பார். வண்டி வாகனத்து மூலிமா லாபத்தை கொடுப்பார். அந்த தொழில் செய்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார் இந்த காலகட்டங்களில். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த திருமணம் ரீதியாக ஏற்றம் உண்டு. இது வரைக்கும் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. நிறைய பேருக்கு வந்து திருமண ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்துட்டார். இப்போ பிரிஞ்சிருக்கிறவங்களும் சேர்ந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனி விடுதலையான பிறகு நிறைய பேர் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. இது வந்து dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகபட்சமாக கடன் தொல்லையில தான் அதிகமாக இருக்கிறாங்க இப்போதைக்கு. கடன் மட்டும் குறைவே இல்லை. வழக்கு இருந்துச்சு, வழக்கும் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, அது முடிவுக்கு வரல. சொத்து ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. அந்த சொத்து ரீதியாக அந்த ப்ராப்ளங்கள் இப்போ இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய கிரக பயிற்சிகளை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இப்போதான் உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா சனி விடுதலைக்கு பிறகு மற்ற கிரக கோள்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். இப்போ நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்குது அப்படின்னாக்கா எந்த கோளையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. சனி பகவானுடைய பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அந்த இடத்துங்களில் குரு இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ பொருளாதார வரவு கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தசை நடக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த தசைக்கு இப்போ கஷ்டத்தை கொடுக்குது, பண வரவு இல்லை, வேலை இல்லை, வேலை கொடுக்கும், பண வரவு கொடுக்கும். அந்த இடத்துக்கு பொதுவாகவே கடன் தீரும் அப்படின்ட்டு நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். அவயோக கிரகங்கள் இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த பார்வை படக்கூடிய இடங்கள்ல இப்போ சனி பகவானுடைய பார்வை அந்த கிரகத்தோட கஷ்டம் கொடுக்கக்கூடிய தசையை இப்போ கண்ட்ரோல் பண்ணும், அதிகபட்சமாக கண்ட்ரோல் பண்ணும், நல்ல பலன்களை தூண்டும். இப்போ வந்து நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். இப்போ தசை ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தசை வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் நெருக்கடி, கடன் தொல்லைகள், எதிரிகள், இது மாதிரியான தொல்லைகள், வேலை ரீதியாக பாதிப்பு எல்லாமே இதில் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இது பெண்களுக்கும் பொருந்தும். ஏன்னா பெண்களுக்கும் தனியாக வந்து வீடியோ போட சொல்கிறாங்க. நான் பெண்கள் ஆண்கள் அப்படின்ட்டு நான் பிரித்து பேசலை, எல்லாருக்குமே இந்த வீடியோ பொதுவாக பொருந்தக்கூடியது தான். பெண்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே வந்து சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு வரும் இந்த காலகட்டங்களில். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தொழில் செய்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், ஏதோ ஒரு வாகன ரீதியாக உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னு வச்சிங்களேன், அந்த ஆசைகள் இப்போ நிறைவேறும். ஒரு கடன் வாங்கியாவது அதை வாங்கிடுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு சார்ந்து நல்ல ஒரு யோகம் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த sani peyarchi அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நன்றி.